நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. பண் நன்றி, வணக்கம்.
ஐயா, குருவா எப்படி கும்பிடணும்?
ஏமா
குரு குருவா எப்படி கும்பிடணும்?
குருவை
எப்படி கும்பிடணும்?
ரெண்டு கையை ஒன்று சேர்த்து, ரெண்டு கட்டை விரலையும் ஒன்று சேர்த்து, புருவ மையத்தில் ஊனி இந்த ரெண்டு கட்டை விரலையும் அந்த ஊன்ற கட்டை விரல ரெண்டு கண்ணும் பார்த்து கும்பிடணும்.
சரியா.
அது குரு வணக்கம்.
குரு வணக்கம்.
என்ன அப்புறம்
சரி ஐயா. குருவை எப்படி தேடணும் ஐயா?
ஏமா
குருவை எப்படி தேடணும்?
குருவை மனசார தேடணும், எதை மேலுக்கு தேடக்கூடாது.
எப்படி தேடணும்?
மனசார இறைவா எனக்கு நல்ல குரு கிடைக்கணும், அந்த குரு மூலியமாக நான் உன்னை அடையணும் அப்படின்றத மனசார தேடணும்.
ஒரு ஒரு உண்மையான குரு எப்படி இருக்கணும் ஐயா?
உண்மையான குரு எப்படிப்பா? எந்த ஆரவாரம் இல்லாமல் சாதாரணமாக இருப்பார். அவர் உண்மையான குரு. ஆடம்பரமும் எந்த ஆடம்பரத்தையும் எந்த குருவும் விரும்ப மாட்டான். நல்ல குரு, கடவுளை கண்ட குரு எந்த ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டான். ரமணர் எதையாவது விரும்பினாரா?
இல்லையா.
ராமகிருஷ்ணர் என்ன விரும்பினாரா?
இல்லையா.
விவேகானந்தர் என்ன விரும்பினாரா? எந்த மகானும் எதையும் விரும்ப மாட்டான்.
இல்லையா.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற குருவெல்லாம் டிசைனிங் பண்ணின்னுக்கிறாங்க, ஆள் வச்சுக்கிறான் அதுக்குன்னு டிசைன் பண்ணுறதுக்கு. அதனால் கடவுளை கண்டவனுக்கு எந்த ஆடம்பரமும் பண்ண மனம் இடம் கொடுக்காது.
சரியா
அப்போ அவன் நல்ல குரு, உண்மையான குருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம்
ஐயா, இந்த குரு பௌர்ணமி விசேஷம் ஐயா.
குரு பௌர்ணமி முழுமையான நாள்.
சரி.
ஒரு சீடை முழுமை பெறணும்னா முழுமையான குருவை அன்னைக்கு பூஜிக்கணும். அந்த பூஜிக்கிறது தான் குரு பௌர்ண பௌர்ணிமான்னுட்டு. அது நேற்று நடந்தது.
யாரையும் நம்ப மாட்டேன் ஐயா. ஆனால் இந்த குரு பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஐயா வேற, அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா உங்களுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு பேசுவாருன்னு என் சா பசி கூட இல்லை, அங்கே போகவே முடியவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. போன மாதம் வர முடியல, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். எப்படின்னா ஐயாவே வந்து நேராக உட்காந்து பேசுகிறாரு அப்படிதான் தோணுது. நிறைய பேர் வந்து இங்கே சொல்கிறாங்க.
வெளியிலலாம் ஒரு ஒரு சில நேரத்தில் ஃபோன் பேசுகிறாங்க. இப்போ இல்லை, குரு குரு பூஜை முடிஞ்சு அடுத்து பௌர்ணமி வந்து அப்போது கேட்டேன், ஐயா பேசுன மாதிரி இவர் பேசலன்னொன்னே எனக்கு கோவம் வந்துச்சு. அவர் பேசுகிறாரே, அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்களா? அதில் கருத்து இருக்கே, அதை பார்த்தீங்களா? அதை கவனிச்சிங்களான்னு நான் கேட்கும்போது அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து செஞ்ச தொழில் வேற, ஐயா வந்து அவரோட பாதையில் அவர் போயின்னு இருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலேருந்து அவர் கஷ்டப்பட்ட கஷ்டத்தில் அவர் வந்து இந்த அளவுக்கு ஞானத்தில் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்களும் ஸ்கூல் போயிருப்பீங்க, அப்படியே கண்டும் காணாமல் இருந்து இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஐயா. அவரோட அருள் இல்லைன்னா பேச முடியாது. அன்றைக்கே நீங்கள் சொல்லிட்டீங்க, இது நான் பேசலை, பின்னாடி இருந்து இப்படி கை காமிச்சிட்டீங்க. அது நான் வந்து கவனிச்சுனே இருக்கிறேன். அது இவ்வளோ நாள் பேசுறதுக்கும் இப்போ பேசின்னு இருக்கிறதுக்கும் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட், அது என்னால் உணர முடியுது. அப்புறம் ஐயா, அந்த நான் கந்த குரு இன்னைக்கு சொல்கிறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கந்த குரு கவசம் நான் வந்து படிப்பேன். அதில் வந்து இந்த இதை படிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போவீங்க அப்படின்னு அதில் ஒரு லைன் வரும். அது சத்தியமாக வேறு சொல்லுவாங்க அதில். அது நான் வந்துட்டேன். அதை நான் அப்போ வந்து கூர்ந்து நான் நான் படிக்கவே இல்லை. இங்கே வந்து பாடம் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த கந்தகுரு கவசத்தை கேட்கும்போது ஒரு இடத்துல ஐயாவோட பேர் வரும், நித்யானந்தம் வந்து அதில் நம்ம சேருவோம்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். நீங்கள் போய் கேட்டு பாருங்க, வரும். அப்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அந்த ஸ்டாப் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதை கேட்குறேன். அப்போது அவர் குருவாக இருக்கார் நமக்கு. கந்த சஷ்டி கவசத்தில் இது இல்லை, கந்தர் அலங்காரம், கந்தல கந்தர் அனுபூதி இதுலெல்லாம் அந்த வார்த்தை இல்லை, ஐயாவோட பேர் இல்லை. கந்த குரு கவசத்தில் இருக்கே, ஆனால் இதை எழுதுனது வேற. ஐயா இப்போ இந்த ஜென்ரேஷனில் பிறந்திருக்காரு, அப்போ ஐயா யாருன்னு சொல்லிட்டு அப்போ நான் ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு அப்போது வந்தது கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் ஐயா. அப்புறம் வந்து ராமசுவாமி ராமகிருஷ்ணர் ஐயா பற்றி நீங்கள் பேசுனீங்க. அவர் சொன்னது வந்து அவரோட புக்கு நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன் ஐயா சின்ன வயசில். அப்போது நீங்கள் என்ன படித்தாலும் உண்மையை கண்டுபிடிக்கணும், அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை நான் அப்போ எப்படி புரிஞ்சுக்கினேன்னா, இப்போ ஒரு ஜட்ஜி அவர் வந்து படிக்கிறாரு, அப்போது உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவரோட படிப்பு. டாக்டர் படிக்கிறாரு, அவர் உண்மையான நோய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த மாதிரி தான் ஐயா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உண்மை எதுன்னு கண்டுபிடி. அப்போ ராமகிருஷ்ணர் ஐயா என்ன சொன்னாரோ அது இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் நீங்கள் இந்த உன் ஞான பாதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காருன்றது இப்போ புரியுது. அப்புறம் சுவாமி விவேகானந்தர் பற்றியும் சொன்னீங்க. அவர் வந்து ஒரு வார்த்தை, ஒரு லைன் சொல்லியிருக்காரு, நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக விரும்புகிறாயோ அந்த அளவு கடுமையான சோதனைகளை கடந்து சென்றாக வேண்டும். இது என்னோட லைஃப்லேயே நான் பார்த்துருக்குறேன் ஐயா. அந்த ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும், ஆனால் அங்கெல்லாம் மனசு தடுமாறாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கும் இங்கே இப்போ வந்து விளக்கம் கிடச்சிது. அப்புறம் பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. ஆனால் இப்போது எல்லா கோர்ட்டு, இந்த போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய பேர் பொய் சொல்லிட்டு நல்லாவே வாழ்ந்துங்கிறாங்க. இது எப்படி ஐயா?
இது என்ன கேட்குறியம்மா? திருவள்ளுவருக்கே இது புரியாத விஷயமா? திருவள்ளுவருக்கே இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுப்பா. கேக்குதா? திரு இந்த கேள்வியை அவர் கேட்டுதான் போலது, அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியாம அவரே விட்டார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்விய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படும். இந்த ஒரு விஷயம் எனக்கே புரியலப்பான்னு தலை சொரிஞ்சது. அவர் விளக்கமே சொல்லலை. இவன் ஏன் ஒருத்தன் இப்படிலாம் வாழக்கூடாதுப்பான்னு சொன்னா அப்படிதான் வாழறான். ஆனால் அவன் ஆகா உகானுங்கிறான். இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டாங்க பெரியவங்க, அப்படியே ஒழுக்கமாக வாழறான். ஆனால் அவன் பிச்சை எடுத்துக்கிறான். இது ஏன் நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு அவரே அந்த காலத்தில் மண்டை வச்சுக்கிறார். இப்போ அந்த கதையாக தான் இருக்குது. இது இந்த உலகத்தோட நியதிமா. ஆனால் உண்மைதான் சத்தியம்தான் நான் நிற்க பழகிறேன்னா முதல்ல எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன்ற தைரியம் இருந்தால் தான் நான் உண்மை பக்கமே வரணும். இல்லைன்னா இந்த பக்கமே வராமல் அந்த பக்கத்தே இருக்கலாம். இங்கே வந்தால் இதெல்லாம் நடக்கும்ன்ற தெளிவு இருக்கணும். நான் சத்தியத்தில் நின்னால் அதை சோதிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவான். ஹரிச்சந்திரன் ராஜாவாக இருக்கும்போது அவனை போய் யாரும் சோதிக்கல. ஹரிச்சந்திரன் உண்மையே பேசுவான்னு நின்ன பிறகு தான் அவனுக்கு ஆயிரம் சோதனை வந்தது. அப்போ நாமளும் சத்தியத்தில் நின்னால் அதை அசைச்சு பார்க்கறதுக்கு ஆயிரம் விஷயம் நடக்கும். ஆனால் முடிவெடுத்த நாம எந்த சூழ்நிலை வந்தாலும் அசையாமல் நின்று பழகணும். அதுதான் அவனை காப்பாற்றும். அந்த சத்தியத்தில் நின்னதுனால தான் இன்ன வரைக்கும் ஹரிச்சந்திரனை பற்றி பேசுகிறோம். அவன் கொஞ்சம் மாறி இருந்தானா பேச வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையணும்னா அந்த ஒழுக்கத்தில் அந்த சத்தியத்தில் நின்று பழகணும். அதுதான் அதுக்கான விடை. அப்போ உண்மையை பேசுகிறேன் நான் நல்லவங்க அப்படின்னா நல்லவனால ஊரில் உதப்பட போகிறேன்னு தெரிஞ்சுக்கோ. கெட்டவனை போய் யாரும் அடிக்க மாட்டான், கெட்டவனை போய் யாரும் நோண்ட மாட்டான். ஏன்னா நீ ஒன்று பண்ணால் அவன் ஒன்று பண்ணுவான். ஆனால் நல்லவனை சொரியத்துக்கு ஆயிரம் பேர் வருவான். ஆனால் நான் நல்லவனாக வாழணும்னு முடிவு பண்ணால் எவன் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன் அந்த தைரியத்தோடு இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லவனாக வாழணும்னு முடிவே எடுக்கணும்.
பயப்படுறவன் பயந்தா ஒழியலாம், ஒரு நாளும் நான் நல்லவனா வாழ மாட்டேன் அப்படின்னு அந்த ஷெடியூல் போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம். எதுக்கு இங்கே வந்து ஓன்னு அழுது ஒப்பார வச்சுக்கினேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது முடிவு எடுங்க. தைரியமாக வாங்கினோம்னா ஆயிரம் உதைப்பான், ஆயிரம் பேர் வருவான், எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமாக யார் இருக்கிறீங்களோ அவன் நல்லவனாக வாய முயற்சி பண்ணலாம், நல்லவனாக வாழ முடியும். தைரியம் இல்லைன்னா
வாழ முடியாது.
போயினே இருக்கணும் தான். அதுதான் திருவள்ளுவர் அப்பயே சொல்லிட்டாரு. இந்த விஷயம் ஏன் தான் எனக்கே புரியல அப்படின்னு.
ஐயோ, தைரியம் இல்லை.
ஏன்னா தைரியம் இல்லை, எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இல்லை, அதனால் இவன் கஷ்டப்படுறான்.
இல்லை.
புரியுதுங்களா? நமக்கும் ஆயிரம் பிரச்சனை வருது, நம்ம என்ன முடங்கி போய் இருக்கிறோம். எதை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுறோம். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பாதையில் சோதனை வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
சரி ஐயா, நன்றி ஐயா. ஐயா அப்புறம் இன்னொரு விஷயம், இது என்னோட அனுபவத்தில் சொல்லிடுறேன்.
ம் சொல்லுங்க.
ஃப்ரைடே அன்னைக்கு திருவண்ணாமலையில் மழை வந்தது ஐயா. ஒரு சின்ன குழந்தை, அது யூகேஜி பாப்பா வந்து அழுகுது, வெளியில் மழை வருது மேம், எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அழுகுது. நான் டக்குன்னு அது வந்துடுச்சு வாயில, நான் யோசிக்க கூட இல்லை. ஏம்மா உனக்கு தாகம் வந்தால் நீ போய் தண்ணி குடிக்கிற, தாகம் தீர்ந்துடுது. அப்போ வெளியில் இருக்கிற மரம் செடி பூச்சி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தாகம் வந்துடுது. அது கடவுள்கிட்ட கேட்டிருக்கு, அதனால கடவுள் தண்ணி கொடுத்துங்கிறாருன்னு சொன்ன உடனே அழுகு நின்றுட்டு யோசிக்குது ஐயா. அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன், நானா இதை பேசினேன்னு சொல்லிட்டு இன்னமும் அது வந்து என்னால் இப்படியெல்லாம் நான் பேசுனதே கிடையவே கிடையாது. அது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமாக தான் நான் பார்க்குறேன் இதை.
தெளிவுமா தெளிவுமா தெளிவு வர வர நம்மளோட ஒரு ஒரு வார்த்தையும் சிறப்பான வார்த்தையாக இருக்கும்.
தெளிவு.
குழம்பன ம மனசில் என்ன வரும்? தெளிவு தான் வார்த்தையே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பாடங்கள் தெளிவாக பண்ணிங்கன்னா உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையிலையும் உள்ளே இருக்கிற ஒரு பொருள் வெளியே வெளிப்படும்.
வெளியில் வரும். நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.